எவ்வளோ கொடுப்பீங்க?
சும்மா பொறுமையாக.
ஒரு 20லேருந்து 25 கொடுங்க. சைடு பாருங்கள், இங்கே சைடில் பாருங்கள், ரெண்டு பக்கம் பார்த்துட்டு கொடுத்துட்டே இருங்க. நான் சொல்லும்போது நீங்கள் அந்த ரேஸ் பெடல் எடுத்துட்டு கிளச்சை பிடிங்க, அவ்வளோதான். கியர் கம்மி பண்ணதுனால நம்மளுக்கு என்னாச்சு, கண்ட்ரோல் வந்துச்சு. இப்போ ரேஸ் லெக்கை வந்து லைட்டாக ரிலீஸ் பண்ண போகிறோம். எவ்வளோ பண்ண போகிறோன்னா அதுதான் அந்த பைட்டிங் பாயிண்ட்டு. நீங்கள் வந்து லைட்டாக உணர்ற மாதிரி ஃபீல் இருக்கும். அப்போ இதுதான் கிளச்சுக்குள்ள பைட்டிங் பாயிண்ட்டு. இப்போ நீங்கள் என்ன பண்ணலாம், கொஞ்சம் வெளியே எடுக்கலாம், இவ்வளோ எடுங்க. இந்த ஸ்பீடு என்ன எது வரைக்கும் தான் நம்ம கொடுக்க முடியும் அப்படின்னா 20 தான் கணக்கு. 20ல் நீங்கள் என்ன பண்ணுங்க, கிளச்சை பிடிச்சிட்டு அந்த ரேஸில் காலை எடுத்துருங்க. கிளச்சை பிடிங்க வேகமாக, இல்லை தூக்கிட்டு கிளச் பெடலை உள்ள அழுத்துங்க வேகமாக, அவ்வளோதான். இப்போ அடுத்ததான் என்ன, இந்த பிடிச்சதுனால என்ன பண்ண போகிறோம், தேர்டு ரிலீஸ் பண்ண போகிறோம்.
சரி.
பண்ணியாச்சு கூடாது. செகண்ட் எடுத்துட்டுமா, செகண்ட்லேயே திருப்பலாம்.
ஆ.
இப்போ நீங்கள் பிரேக் லூஸ் பண்ணுங்க, கிளச்சை லூஸ் பண்ணுங்க, பாதி கிளச் லூஸ் பண்ணுங்க.
ஆ.
வண்டி போதா? இந்த பாதி கிளச்சிலே வண்டி போயிடும். பாருங்க போகுதுல்ல.
ஆ.
நீங்கள் ஒன்றும் தேர்டு கியரில் போனீங்கன்னா இழுக்கும் வண்டி. இப்போ செகண்டுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ கால் எடுத்து பாருங்க.
ஆ.
இப்போ என்ன பண்ணலாம், கேப் கிடச்சிச்சா போயிடலாம். போகும்போது பார்த்து போகணும். இவன் டோரை கூட சில டைம்ல இது லெஃப்டில் கிளச்சு.
ஆ.
உங்களுக்கு ஆல்ரெடி ஏதாவது சேனல் ஏதாவது பார்த்துருப்பீங்களே, ஏதாவது ஃபஸ்ட் டைம் வரீங்க.
இல்லைங்க.
ஓகே, பெல்ட் போட்டிங்களே.
ஆ, போ.
இது ஹேண்ட் பிரேக்கு.
ஆ.
இப்போ ஹேண்ட் பிரேக்கில் போட்டு வச்சுருக்கேன் நான் வண்டியை. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு கியர் போட்டு தான் மூவ் பண்ண போகிறோம்.
ம்.
இது கிளச்சு லெஃப்ட் ஹேண்ட் சைடில் பெடல் லெஃப்ட்டில் இருக்குது பார்த்தீங்களா, ஆடுது பார்த்தீங்களா, நான் பிடிச்ச ஆடுற பார்த்தீங்களா, இதுதான் லெஃப்ட்டு.
ஆ. ம். ஆ.
எப்போவுமே இந்த பெடல் வந்து லெஃப்ட்டுக்கு மட்டும் தான் யூஸ் ஆகும். இது எடுத்துட்டோம் அப்படின்னா வெளியே எடுத்து இப்படி வச்சுக்கலாம்.
ஆ.
பிடிக்கும்போது நல்லா முழுமையாக ஃபுல்லாக பிடிக்கணும்.
ம்.
நீங்கள் ஆஃபாக பிடிச்சிங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை ஆகிடும். உங்கள் பேர் என்ன?
பிரகாஷ்.
பிரகாஷ். ஓகே பிரகாஷ், இங்கே பாருங்கள். இது லெஃப்ட் ஹேண்ட் சைடில் கிளச்சு. இது எப்பவும் ஃபுல்லாக பிடிக்கணும், நல்லா ஃபுல்லாக புஷ் பண்ணணும்.
ஆ.
எண்டு வரைக்கும் டைட்டாக இருக்கும்.
ம்.
முதல்ல பிடிக்கும்போது லூஸாக தான் இருக்கும், அதுக்கப்புறம் நல்லா டைட்டாக இருக்கும். பிடிச்சி பாருங்கள், நல்லா விரலை வச்சு, பெரு விரலை வச்சு நல்லா டைட் பண்ணணும்.
ஆ.
அவ்வளோதான். டைட் பண்ணி உட்காந்துடணும் வண்டியில். எப்பவுமே உட்காரும்போது ரைட் லெக்கை கொஞ்சம் உள்ளே கொண்டு போங்க அப்படியே.
ஆ.
காலை வந்து பிரேக்கு நேரம் அப்படியே வச்சுக்கோங்க, சரிங்களா?
ம்.
பிரேக் நேரம் வச்சுக்கிட்டு உங்களுக்கு தேவைப்படும் போது இந்த கிளச்சு வெளியே வரப்போகுது அப்படின்னா அந்த டைமில் தான் நான் சொல்லுவேன், இந்த காலை வந்து லைட்டாக இப்படி பரட்டணும், இப்படி பாம்பு போட்டு எடுக்கணும் அந்த டைப்பில், வேற ஒன்றும் கிடையாது, சரிங்களா?
ஆ.
இப்போ நம்ம வந்து ஃபஸ்ட் கியர் போட போகிறோம். கிளச்சை நல்லா புஷ் பண்ணிட்டீங்களே, பண்ணிவிட்டு இந்த கியரை வந்து கிளச்சோடு சேர்த்து ஃபீல் பண்ணி ஃபஸ்ட்டு கியர் போட்டுடணும்.
ஆ, பண்ணிட்டோம். ஆ.
போட்டுட்டு ஸ்டேரிங்கை பிடிக்கிறதுக்கு முன்னாடி இந்த கையை வந்து இங்கே ஹேண்ட் பிரேக் ரிமூவ் பண்ணுறதுக்கு வரணும். இதுதான் ஹேண்ட் பிரேக், சரிங்களா?
ஆ.
ஹேண்ட் பிரேக் ரிமூவ் பண்ணிட்டு ஸ்டேரிங்கை பிடிச்சிக்கோங்க. அந்த ரைட் லெக்கை அப்படியே வச்சுக்கோங்க. ரெண்டுக்கு நடுவில் சும்மா சும்மா அப்படி தூக்கி வச்சுக்கோங்க.
ஆ.
இப்போ நம்ம லெஃப்ட் லெக்கை வந்து லைட்டாக ரிலீஸ் பண்ண போகிறோம். எவ்வளோ பண்ண போகிறோன்னா அதுதான் அந்த பைட்டிங் பாயிண்ட்டு. நீங்கள் வந்து லைட்டாக உணர்ற மாதிரி ஃபீல் இருக்கும். விரல், பெரிய விரல் இருக்குல்ல, இதை அப்படியே இன்ச் கணக்கில், ஸ்கேலில் இன்ச் கணக்கில் வருது இல்லை, இப்படி இன்ச்சு இன்ச்சு, இதானே இன்ச் கணக்கு.
ம். ம். ம்.
அப்படியே இன்ச் கணக்கில் எடுக்கும்போது என்ன ஆகும்னா உணர்ற ஃபீல் இருக்கும் உங்களுக்கு. அந்த ஃபீல் வரப்போகுது அப்படின்னா வண்டி மூவ் ஆக ஆரம்பிச்சிடும்.
ஆ.
இப்போ நான் அதை எடுத்துடுறேன், ஆனால் உங்கள் கையில் தான் இருக்குது.
ம்.
நான் எடுத்துட்டேன். ஆனால் நீங்கள் அப்படி நான் எடுத்த மாதிரி நீங்கள் எடுக்கக்கூடாது, ஃபீல் பண்ணி எடுக்கணும். நீங்கள் ரைட்டில் மிரர் பாருங்கள்.
ஆ.
மிரர் பார்த்துக்கிட்டே என்ன பண்ணுங்கள், கிளச்சை லைட்டாக அந்த பெருவிரலை மட்டும், இந்த லெக்கு பூமியில் இருக்கட்டும், இந்த பெடல் இது பேர் என்ன சொல்லுவாங்க, ஹீல் பூமியில் இருக்கட்டும்.
ஆ.
இந்த விரலை மட்டும் கொஞ்சம் கொஞ்சமாக ரோட்டை பார்த்துட்டு அசைங்க. ரோட்டை பாருங்கள், இந்த சைடில் கண்ணாடியில் பாருங்கள், லைட்டாக அசைங்க, ரொம்ப இல்லை, ஒரு அளவுக்கு மைல்டாக. வண்டி ஆட்டோமேட்டிக்காக அந்த கண்ணாடி வந்து அப்படியே லூஸ் ஆகும்.
ம்.
ஆகுதா? அப்போ இதுதான் கிளச்சுக்குள்ள பைட்டிங் பாயிண்ட்டு. இப்போ நீங்கள் என்ன பண்ணலாம், கொஞ்சம் வெளியே எடுக்கலாம். இவ்வளோ எடுங்க,
ம்.
அங்கே பார்த்துட்டே எடுங்க லைட்டாக. வண்டி இதை விட கொஞ்சம் ஸ்பீடு போகும் பாருங்கள் லைட்டாக எடுக்கும்போது. அங்கே பாருங்கள், ரோட்டை பாருங்கள், இங்கே பார்த்தா தெரியாது. நீங்கள் காலை தூக்கும்போது அங்கே தெரியும், இன்ஜின் தெரியும் போகிறது.
ஆ.
இன்னும் கொஞ்சம் தூக்குங்க லைட்டாக, இன்னும் கொஞ்சம், அவ்வளோதான். இதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணலாம், ரொட்டேட் ஆயிடுச்சுல்ல டயரு.
ம்.
இப்போ நீங்கள் அந்த காலை இருந்து பாருங்க, இப்படி எடுத்து வைங்க வெளியில், கிளச்சிலேருந்து ஃபுல்லாக ஃபுல்லாக வச்சிட்டிங்களா?
ம்.
இப்போ அடுத்ததான் நீங்கள் என்ன கொடுக்க போகிறீங்க, லாஸ்ட்டில் ஆக்சிலேட்டர்.
ஆ.
அந்த பெடலை கீழே லைட்டாக அடியில் அடிப்பகுதியில் வச்சு லைட்டாக அழுத்துங்க. மேல் பகுதி ஒன்று விரலை கொஞ்சம் கீழே இறக்குங்க, காலை கொஞ்சம் கீழே இறக்குங்க. அடியில் கொடுங்க, ரேஸு லைட்டாக கொடுங்க, அப்போ தான் உணர்றது தெரியும்.
ஆ.
கொஞ்சம் கொஞ்சம் கொடுங்க, இன்னும் கொஞ்சம் கொடுங்க, இன்னும் கொஞ்சம் கொடுங்க, லைட்டாக, ரொம்ப இல்லை, லைட்டாக மைல்டாக, இன்னும் கொஞ்சம் கொடுங்க.
ஆ.
சரிங்களா? வண்டி போயிட்டு தான் இருக்குது. இப்போ நீ இந்த ஸ்பீடு என்ன எது வரைக்கும் தான் நம்ம கொடுக்க முடியும் அப்படின்னா 20 தான் கணக்கு. 20ல் நீங்கள் என்ன பண்ணுங்க, கிளச்சை பிடிச்சிட்டு அந்த ரேஸில் உள்ள காலை எடுத்துருங்க. கிளச்சை பிடிங்க வேகமாக, அவ்வளோதான். ரேஸில் உள்ள காலை எடுத்தாச்சு. இப்போ நம்ம செகண்ட் வந்து ஃபர்ஸ்ட்லேருந்து ஓரமாகவே சைடில் போடும், நியூட்ரல் வரல, அவ்வளோதான்.
ஆ, சரி. ஆ.
போட்டாச்சா? இந்த காலை கொஞ்சம் வேகமாக எடுங்க. முதல்ல ஸ்லோவாக எடுத்தீங்களே, கொஞ்சம் வேகமாக எடுத்துருங்க, அவ்வளோதான், முடிஞ்சது. இப்போ அடுத்த ஸ்டெப் என்னது, ரேஸு.
சரி.
எவ்வளோ கொடுப்பீங்க?
கொஞ்சமா பொறுமையா.
ஒரு 20லேருந்து 25 கொடுங்க. சைடு பாருங்கள், இங்கே சைடில் பாருங்கள், ரெண்டு பக்கம் பார்த்துட்டு கொடுத்துட்டே இருங்க.
ம்.
நான் சொல்லும்போது நீங்கள் அந்த ரேஸ் பெடல் எடுத்துட்டு கிளச்சை பிடிங்க, அவ்வளோதான்.
ம்.
புரிஞ்சுதா? இப்போ ரேஸ் கொடுங்க.
இப்போ முதல்ல இருந்தோட ஸ்பீடு கொஞ்சம் உங்களுக்கே தெரியுது, இன்க்ரீஸ் ஆயிருக்கா?
இன்க்ரீஸ் ஆயிடுச்சு.
இப்போ அந்த ரேஸ் பெடலில் தூக்கிட்டு கிளச் பெடலை உள்ள அழுத்துங்க வேகமாக, அவ்வளோதான். இப்போ அடுத்ததான் என்ன, இந்த பிடிச்சதுனால என்ன பண்ண போகிறோம், தேர்டு ரிலீஸ் பண்ண போகிறோம்.
தேர்ட்.
பண்ணியாச்சு. இப்போ கிளச்சு அதே மாதிரி செகண்ட் கியர் எடுத்தீங்களே அதே மாதிரி, அவ்வளோதான் முடிஞ்சு. சரிங்களா? இப்போ ரேஸ் மீடியம் கொடுங்க, ரொம்ப வேணாம். இப்போ தேர்டில் போயிட்டு இருக்கீங்க, திடீர்னு எமர்ஜென்சி ஒருத்தர் குறுக்கில் வந்துட்டான், நம்ம எப்படி சார் செகண்ட் கியருக்கு ஸ்லோ பண்ணுறதுன்னா அது பண்ணி காட்டுறேன். இப்போ கிளச்சுக்கு போயிடுங்க வேகமாக. பிரேக்கில் அந்த பெடலை இந்த பாம்பு படம் எடுத்த மாதிரி லைட்டாக அவ்வளோதான் வச்சுட்டு இங்கேயும் ஃபீல் பண்ணணும். அங்கே வச்ச மாதிரி இங்கேயும் நியூட்ரல் வந்து செகண்ட் ஃபீல் பண்ணியாச்சுல, இந்த வேலை முடிஞ்சுது.
ஆ. ஆ.
அப்போ இந்த கையை எடுத்துட்டு அந்த காலை பிரேக்லேருந்து எடுங்க. எடுத்துட்டீங்களா?
ஆ.
அதே மாதிரி கிளச்லேருந்து காலை எடுங்க. இப்போ எப்படி பிரேக்லேருந்து எடுத்தீங்களோ அதே மாதிரி, அவ்வளோதான் முடிஞ்சுது. இப்போ அடுத்து என்னது, ரேஸு எவ்வளோ கொடுப்பீங்க?
ரேஸ்.
ரெண்டில் இருக்குல்ல, 20லேருந்து 25, அவ்வளோ.
25, 25 தான்.
20லேருந்து 25, அதுக்கு மேலே வேணாம்.
ம்.
பைக் வந்தால் ரேஸ்லேருந்து கால் எடுத்துருங்க, உங்கள் லைனில் வந்தால் மட்டும். இப்போ ரேஸ் கொடுங்க, லைட்டாக கொடுங்க. இப்போ நம்ம தேர்டு கியருக்கு கியர் கிளச்சு பிடிச்சி போட போகிறோம்.
ஆ.
கிளச்சை ஃபுல்லாக பிடிங்க, ரேஸ் ஸ்டாப் பண்ணிடுங்க. நடுவில் பாருங்கள், ஃபீல் பண்ணி நியூட்ரல் லூஸ் பண்ணி மேலே.
ஆ.
இப்போ கிளச்சை நீ ஃபீல் பண்ணி எடுங்க மேலும், அவ்வளோதான். இப்போ ரேஸ் போகிறோம். ஆனால் டவுனில் ஓவர் ஸ்பீட் போகக்கூடாது, ரேஸை நிறுத்திடுங்க, அதுவாக போயிடும் பாருங்க.
ஆ.
போதா?
ஆ.
இப்போ நம்ம கண்ட்ரோல் பண்ணணும். அதை கிளச்சை பிடிச்சி ஃபுல்லாக பிடிங்க, அப்படியே லைட்டாக மைல்டாக பிரேக்கு, ஃபுல்லாக இல்லை லைட்டாக, அவ்வளோதான் அவ்வளோதான். இதுக்கு மேலே வேணாம் பிரேக்கு. இதுக்கு மேலே நம்ம பிரேக்கை ரூல் லூஸ் பண்ணணும் தவிர பிரேக் அழுத்தக்கூடாது.
ஆ.
செகண்ட் எடுத்துட்டுமா, செகண்ட்லேயே திருப்பலாம்.
ஆ.
இப்போ நீங்கள் பிரேக் லூஸ் பண்ணுங்கள், கிளச்சை லூஸ் பண்ணுங்கள், பாதி கிளச்சு லூஸ் பண்ணுங்கள்.
ஆ.
வண்டி போதா? இந்த பாதி கிளச்சிலே வண்டி போயிடும் பாருங்க, போகுதுல்ல.
ஆ.
நீங்கள் ஒன்றும் கொடுக்க தேவையில்ல, நீங்கள் ஃபுல்லாக எடுத்துருங்க கிளச்சை. எடுத்துட்டீங்களா வெளியே? இப்போ என்ன பண்ண போறீங்க, செகண்டுக்கு கொஞ்சம் ஸ்பீடு கூட போறீங்க, அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
ரைட்டில் பார்த்துட்டு மைல்டாக கொடுங்க, ஸ்பீடு கொடுப்பாரு, விரல வச்சு லைட்டாக, புரியுதா? வேகமாக வேணாம். ஸ்பீடு கூட்டிடுச்சா? ஒரு 25 வரைக்கும் கொடுங்க, இன்னும் கொஞ்சம் கொடுங்க, அவ்வளோதான். இப்போ இதுக்கப்புறம் என்ன பண்ண போறீங்க, ரேஸை நிறுத்திட்டு கிளச்சுக்கு ஃபுல்லாக வாங்க, ஃபுல்லாக வாங்க கிளச்சுக்கு, அவ்வளோதான்.
கிளச்.
இங்கே நிதானமாக அங்கே பார்த்துட்டு அப்படியே லூஸ் பண்ணி நியூட்ரல் தேர்டு முடிஞ்சுதா?
தேர்டு.
இப்போ கையை வெளியே எடுத்துட்டு லெக்கு வந்து ரிலீஸ் பண்ணுங்க, கிளச் லெக்கு, அவ்வளோதான் முடிஞ்சுது. மெதுவாக போங்க, அவசரம் இல்லை. லெஃப்ட் ரைட் பாருங்க, மிரரு ஃபுல்லாக செக் பண்ணுங்க. லெஃப்ட் ரைட்டு நார்மலாக போங்க, அவசரம் இல்லை, நார்மலாக போங்க.
அவ்வளோதான். இதுக்கு மேலே ஒன்றுமே தெரியாமல் வந்தீங்க, இப்போ உட்காந்துட்டீங்க. இதே மாதிரி நாளைக்கு இதே ப்ராக்டிஸ் தான், வேற கிடையாது.
ஆ.
இதில் எது நீங்கள் பெட்டராக ஓட்டுறீங்களோ அதை விட்டுருவேன், அதுக்கு அடுத்த ஸ்டெப் சொல்லி கொடுப்பேன். சரியா? இப்போ கிளச்சை பிடிக்கிறதும் உங்களுக்கு தெரிஞ்சிச்சு, எப்படி எடுக்கணுங்கிறது தெரிஞ்சிச்சு இல்லையா? ஏடா விடாம எடுக்காம ஓரளவுக்கு லெவலாக எடுத்தீங்க அப்படித்தானே? அதே லெவல் தான். இப்போ நம்ம லெஃப்ட்ல திரும்ப போகிறோம். இண்டிகேட்டர் அந்த லாஸ்ட்ல இருக்கா, அது மேலே தூக்குங்க.
ம்.
லெஃப்ட்ல இண்டிகேட்டர் விழுந்துச்சா? நீங்கள் என்ன பண்ண போறீங்க, இப்போ கிளச்சை வேகமாக பிடிங்க. பிடிச்சிட்டிங்களா? பிரேக்கில் லைட்டாக மைல்டாக சேஞ்ச் பண்ணுங்க, அவ்வளோதான். இதுக்கு மேலே வேணாம்.
ஆ.
சேஞ்ச் பண்ணும்போது இந்த கை எங்கே வரணும்?
இங்கே கீர் வரும்.
கியருக்கு வரணும். எத்தனை கியர் இருக்கு?
ரெண்டாவது கீர்.
ரெண்டாவது கியர். நடுவில் வந்து கட் பண்ணி போட்டதுக்கப்புறம் பிரேக்லேருந்து காலை வெளியே எடுக்கணும். எடுத்துட்டீங்களா?
ஆ.
அடுத்தது கிளச்சை காலை எப்படி எடுப்பீங்க? நைஸாக எடுக்கணும், ஏன்னா கீர் குறைச்சிருக்கோம்ல, அதனால. எடுத்துட்டீங்களா? இப்போ ரேஸ் எப்படி கொடுப்பீங்க?
தேர்டு.
மைல்டா?
இல்லை.
ஆ ஓகே. இண்டிகேட்டர் சவுண்ட் வருதுல்ல, அது நடுவில் லைட்டாக கீழே இறக்குங்க, ஆஃப் ஆகிடும். அவ்வளோதான். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்? தேர்டு போட போகிறோம்.
ஆ.
ரேஸ் நிறுத்திடுங்க, கிளச்சுக்கு வந்துடுங்க, நடுவில் லூஸ் பண்ணுங்க மெதுவாக, அவ்வளோதான். அங்கே பார்த்துட்டு பண்ணணும் இது எல்லாமே.
ஆ.
கிளச்சு அப்படியே வெளியே எடுங்க. யாரும் இல்லைன்னா கிளச்சை வெளியே எடுக்கலாம். சப்போஸ் இருந்தாங்கன்னா வேணாம், எடுக்கிறதா இல்லை. இப்போ ரேஸ் கொடுங்க, கொடுங்க. ஸ்பீடு கம்மியாக இருக்கா? அப்போ என்ன பண்ணுங்க, கிளச்சை பிடிங்க, ரேஸை நிறுத்திடுங்க. பிரேக்கில் கொஞ்சம் லைட்டாக சேஞ்ச் பண்ணிட்டு, ஸ்பீடு கம்மியாக இருக்கு, நான் ஆல்ரெடி கம்மியாக இருக்குது, அந்த தேர்ட் கியரில் போனீங்கன்னா இழுக்கும் வண்டி. இப்போ செகண்டுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ காலை எடுத்து பாருங்க, ரெண்டு காலும், அவ்வளோதான்.
ஆ.
கியர் கம்மி பண்ணதுனால நம்மளுக்கு என்னாச்சு, கண்ட்ரோல் வந்துச்சு.
ஆமாம்.
இப்போ ரேஸ் கொடுங்க. இப்போ ரேஸ் ஸ்டாப் பண்ணுங்க, கிளச்சுக்கு நல்லா உள்ளே போயிடுங்க, அவ்வளோதான். என்ன ட்ரை பண்ண போறீங்க?
தேர்டு.
தேர்டு ட்ரை பண்ணியாச்சா?
ஆ.
ஆனால் கால் எடுக்கணுமா வேணாமான்னு யோசிச்சிங்க. எடுக்க வேணாம். அப்போ நீங்கள் பிரேக்கில் காலை வைங்க லைட்டாக. அந்த காலை கிளச்சில் இருக்கிற வரைக்கும் பிரச்சனை இல்லை உங்களுக்கு, கியர் எடுத்துடலாம். சரிங்களா?
ஆ.
ரெண்டு எடுத்தாச்சு. இப்போ நம்ம ஒன்று எடுத்துட்டோம். பிரேக்லேருந்து கால் எடுங்க. ஆ அவ்வளோதான். அப்படியே அப்படியே கால் அப்படியே இருக்கட்டும். கிளச் இருக்கிற வரைக்கும் கால் இருக்கட்டும்.
ஆ.
லைட்டாக பிரேக்கில் காலை வைங்க. அவ்வளோ. எதுக்கு வைக்க சொன்ன தெரியுமா?
ஆ. ஸ்ட்ரைட்டாக நிற்கும்.
மேடு மேடு இல்லைன்னா வண்டி பின்னாடி போயிடும். இப்போ இந்த மேட்டில் நம்ம வண்டி எடுக்கணும்னா பிரேக்கு நீங்கள் வச்ச பிரேக் ஓகே தான். கிளச்சை லைட்டாக ஒரு இவ்வளோ இது லைட்டாக லூஸ் பண்ணுங்க, பைட்டிங் வரும். கால் உதறதா பாருங்க, ரொம்ப உதறக்கூடாது இன்ஜினு, லைட்டாக கால் மட்டும் உதறதா, வைப்ரேஷன் வருதா? கால் வருது. அப்போ அப்படியே வச்சுக்கோங்க காலை, கீழே இறக்கணும்னா மேலே இறக்கணும். இப்போ பிரேக் மட்டும் லூஸ் பண்ணி பாருங்க, வண்டி நிற்கும் பாருங்க. நிற்கிதா? கிளச்சில் நிற்கிது வண்டி.
ஆ.
இந்த கண்ட்ரோல் நீங்கள் உணரணும் எப்போவுமே, சரிங்களா? இப்போ நீங்கள் ரேஸ்க்கு மாற்றிக்கோங்க காலை. இந்த இடத்துல எதுவுமே பிடிக்கூடாது, நீங்கள் ரேஸ்க்கு மாற்றிக்கோங்க.
போயிடலாமா?
லாஸ்ட்டில் அவ்வளோதான்.
என்ன?
போகலாம், லெஃப்டில் போகலாம்.
லைட்டாக போகணும். எவ்வளோ போகணும்?
ஒரு 10
10 kilometre, 10 kilometre. Okay, 10 okay தான். 10ல் ரிலீஸ் பண்ணும்போது சைடு மிரர் ரெண்டையும் பார்க்கணும். இப்போ 10க்கு அப்புறம் 20 ஆயிடுச்சு. இப்போ என்ன பண்ண போறீங்க? கிளச்சு பிடிச்சி
கியர் போடணும்.
ரேஸ் ஸ்டாப் பண்ணி செகண்ட் ஓரமாக ரோட்டை பார்த்து போட சொன்னல, அது மட்டும் கவனமாக இருக்கணும்.
ஆ.
இப்போ காலை வெளியே எடுங்க, அவ்வளோதான். இப்போ என்ன பண்ண போறீங்க? ரேஸ்
ரேஸ்.
ரைட் லெஃப்ட் பாருங்க. ஸ்பீடு கூடிச்சா ரேஸ் ஸ்டாப் பண்ணுங்க. கிளச்சுக்கு உள்ளே போங்க. ஃபுல்லாக இருக்கா? இப்போ என்ன பண்ண போறீங்க?
சரிங்க.
தேர்டுக்கு போட்டாச்சா?
ம்.
காலை மெதுவாக எடுக்கணும். ஏந்திரமா இங்கே ஒரு வண்டி நிற்கிது, அங்கேயும் டிராஃபிக். மெதுவாக எடுங்க காலை. ஓகே, இப்போ என்ன பண்ணலாம்? கேப் கிடச்சிச்சா போயிடலாம். போகும்போது பார்த்து போகணும். இவன் டோரை கூட சில டைமில் ரன்னிங்கில் டோர் ஓப்பனாக இருக்கும், எது கூட என்ன வேணாலும் இருக்கலாம். நம்ம பார்த்து போகணும்.
ஆ.
Left right. இப்போ வளைவு இருக்கா? ரேஸை நிறுத்திட்டு தான் பண்ணணும். இந்த வளைவை பாதி வளையும் போது ரேஸை நீங்கள் பழையபடியும் ரொட்டேட் பண்ணுங்க, ரேஸ் கொடுங்க. பாதி வளைவுக்கு ரேஸை விட்டுறணும், மீதி பாதி வளைவுக்கு வந்து ரேஸ் கொடுக்கணும். அவ்வளோதான். இப்போ நீங்கள் எவ்வளோ போக போகிறீங்க? 40 போகிறீங்களா? ரோடு காலியாக இருக்கா? 40 வந்துச்சா பாருங்க. ரேஸ்லேயும் கால் எடுத்துருங்க. ரோட்டை அங்கே பாருங்க. கீரு நம்ம கிளச்சை பிடிச்சி நல்லா புஷ் பண்ணுங்க. பேக்கில் பண்ண போகிறோம். ஃபோர்த்து கியர் ஸ்ட்ரெயிட்டாக கிளச்சை வெளியே எடுங்க. வெளியே எடுக்கும்போது பஸ் வருதா? அப்படியே கிளச்சை புஷ் பண்ணுங்க உள்ள. அப்படியே பிரேக்கில் சேஞ்ச் பண்ணுங்க லைட்டாக, ஃபுல்லாக இல்லை லைட்டாக. எதுக்கு லைட்டாக சொல்கிறேன்? நம்ம ஒரு கியர் தான் எடுக்க போகிறோம். 3 3க்கு அப்புறம் சைக்கிள் வருதா? அப்படியே 2 முடிஞ்சிச்சா?
ஆ.
2. இப்போ காலை வெளியே எடுங்க. சைக்கிள் போட்டோம். இப்போ ரேஸ் பெடலில் வைங்க லைட்டாக. அவ்வளோதான். இதுக்கு மேலே பெடல் வைக்க வேணாம். இதுதான் ஹையஸ்ட். இதுக்கப்புறம் கீர் என்னது? 3.
ஆ.
ரேஸ் ஸ்டாப் பண்ணுங்க. கிளச்சுக்கு போங்க, ஃபுல்லாக போங்க கிளச்சுக்கு. அவ்வளோதான். 3 போட்டாச்சா? காலை வெளியே எடுத்துருங்க. ரேஸ் கொடுங்க. இப்போ பஸ் எல்லாம் நெருங்குது, டிராஃபிக் வந்துச்சு. கிளச்சுக்கு உள்ளே போயிடுங்க நல்லா. பிரேக் எவ்வளோ சொன்னேன்? செகண்ட் கியருக்கு பிரேக். அவ்வளோதான். இப்போ நம்மளுக்கு பிரேக் வச்சதோட டிராஃபிக் இருக்கிறதுனால ரெண்டுமே இருக்கணும்.
ஆ.
கிளச்சும் இருக்கணும், அகைன் பிரேக் இருக்கணும். அடுத்தா என்ன கியர் இருக்கு? பெண்டிங் ஃபர்ஸ்ட் அதையும் முடிச்சிடணும். ஏன் தெரியுமா? வண்டி ஸ்லோவாச்சு. நீங்கள் செகண்டில் எடுத்தீங்கன்னா வண்டி ஆஃப் ஆகிடும். இப்போ கேப் இருக்கா? இந்த கேப்பை ஃபில் பண்ணணும். ஃபர்ஸ்ட் கியர்லேயே பிரேக் அண்ட் கிளச்சு, பிரேக்கும் கிளச்சும் லைட்டாக அப்படியே அப்படியே கிளச்சை லூஸ் பண்ணும்போது வண்டி போகும். கிளச்சை உள்ளே பிடிச்சி பிரேக் போடும்போது வண்டி நிற்கும். கிளச்சை உள்ளே புஷ் பண்ணுங்க, பிரேக் லைட்டாக போடுங்க, நின்றும் வண்டி. அவ்வளோதான். சரிங்களா? இதுதான் ஃபர்ஸ்ட் கிளாஸு ப்ராக்டிஸு. இதுக்கப்புறம் 2-3 நாளைக்கு நான் அதிகமாக கொடுப்பேன்.
ஆ.
அதுக்கப்புறம் நீங்களே தெரிஞ்சு ஓட்டணும். சரிங்களா?
இப்போ கிளச்சு முதல்ல எடுக்கக்கூடாது. கிளச்சை பிடிச்சது பிடிச்சது தான். பிரேக்கை மட்டும் லூஸ் பண்ணுங்க. லைட்டாக லூஸ் பண்ணிட்டீங்களா? பிரேக்கை அப்படியே இருக்கட்டும். கால் கிளச்சை கொஞ்சம் லூஸ் பண்ணுங்க. கால் அங்கேயே பிரேக் மேலே இருக்கட்டும். லூஸ் பண்ணுங்க இன்னும் கொஞ்சம். அவ்வளோதான். வண்டி போகுதா?
ஆ.
இப்போ இண்டிகேட்டர் லெஃப்டில் போடுங்க.
எப்படி?
கிளச்சை லூஸ் பண்ணுங்க. மேலே மேலே லெஃப்டில் கிளச்சை லூஸ் பண்ணுங்க. ஒரு பாதி கிளச்சை லூஸ் பண்ணுங்க. போகுதுல்ல வண்டி?
ஆ.
ஆ. இப்போ இங்கே திருப்ப போகிறோம். ரேஸ் பண்ண வேணாம், ரேஸ் பண்ண வேணாம். ஒரு சுற்றி சுற்றுங்க. அப்படியே கையை வச்சு இப்படி சுற்றி, அப்படி ரெண்டு சுற்றி சுற்றி, மூணாவது சுற்றி நிதானமாக எடு. வண்டி வரும் அதனால. சரியா? இப்போ கிளச்சை ஃபுல்லாக லூஸ் பண்ணிவிடுங்க. லைட்டாக அந்த பக்கம் ரேஸு.
Second gear.
Last break இது மிஸ் ஆகுது பாருங்க. கவனம் தேவை. சரியா?
ஆ.
இப்போ அப்படியே நம்ம ஸ்டாப் பண்ண போகிறோம். முதல்ல என்னது? கிளச்சு கொடுங்க, நல்லா கொடுங்க கிளச்சை. ரெண்டாவதாக பிரேக் எப்படி கொடுக்கணும்? நல்லா பொறுமையாக கொடுக்கணும். அவ்வளோதான். முடிஞ்சுதா? உங்கள் பேர் என்ன சொன்னீங்க?
பிரகாஷ்.
பிரகாஷ். ஓகே. எங்கேருந்து வரீங்க?
அது அடையார் பக்கத்தில் கிரீன் ரோட்.
கிரீன் ஹவுஸ் ரோட்லேருந்து வரீங்க.
ஆ.
நம்ம சேனல் பார்க்குறீங்களா? இல்லை. ஆ சரி. சேனல் ஒன்று இருக்குது.
ஆ.
அதில் ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கிளச் எப்படி போய் ரிலீஸ் பண்ணணும், எப்படி ஷேக் இல்லாமல் ரிலீஸ் பண்ணுங்கிறது அதில் இருக்குது. சரிங்களா?
ஆ.